ஹாய்ங்க, மொட்டை அடிச்சு கரெக்டாக 30 நாள் ஆகுதுங்க. இப்போ தான் முடி வளர ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் பயங்கரமாக வந்து தலையெல்லாம் அரிக்குது. பொடுகெல்லாம் இல்லை, இருந்தாலும் அரிக்குது. சரி, நம்ம இயற்கையாக ஒரு ரெமெடி பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம மாடி தோட்டத்தில் கற்றாழை இருக்குங்க. அதை பறித்து நம்ம ஸ்கால்ஃபில் வந்து அப்படியே நல்லா வந்துட்டு மசாஜ் பண்ணி விட்டேன். அந்த உள்ளே இருக்க ஜெல் இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு அப்படியே நீங்கள் நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. வாரத்தில் 2 to 3 time பண்ணுங்கள். ஒரு 30 நிமிஷம் மட்டும் வச்சுருங்க, அதுக்கு மேலே வச்சுருக்காதீங்க. வச்சுருந்துட்டு நல்லா தலைக்கு வந்து குளிச்சிருங்க. உங்களுக்கு நல்ல உடனடியாக ரிசல்ட் கிடைக்கும். அரிப்புலாம் எதுவுமே இருக்காது. அப்புறம் நம்ம ஊர்லேருந்து இந்த வெள்ளாம்பழம், அதாவது wood apple சொல்லுவாங்களே, அது வந்து கொண்டு வந்திருந்தேன். அதை வெளியவே வச்சுருந்தா வீணாக போயிடும். அதனால் உள்ளே இருக்க அந்த பழத்தை மட்டும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். வேணுங்கிறப்ப கொஞ்சமாக எடுத்து போட்டு சர்க்கரை போட்டு தண்ணி ஊற்றி நல்லா மிக்சியில் இந்த மாதிரி அடித்து நம்ம பார்த்தோன்னா ஸ்மூத்தி பதத்துக்கு இருக்கும். அதை குடித்தாவும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த பழத்தை சாப்பிட்ருக்கீங்களா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.